அள்ளும் பகலும் ஆண்டவனே துணையென்று வாழும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கடகம் குளிர்ச்சி பொருந்திய அழகான சந்திர பகவானே அதிபதியாக கொண்டவங்க. தாய்மை உள்ளம், நம்மளுடைய ராசி சின்னம் நண்டு. தியாகத்துக்கு இவங்களை விட்டா நீங்க வேற யாரையும் பார்க்க முடியாது. பெண் ராசி அம்மாக்கள் எப்பவுமே பிள்ளைகள் மீது அதீத பாசம் வச்சிருப்பாங்க. தனக்குன்னு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. ஸோ தன்னலமற்றது இந்த கடகராசி. தன்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே தாய்மை உள்ளம்னு தேடி எடுத்தீங்கன்னாக்கா அது கடகராசி தான் முதன்மையா வந்து நிற்கும். பாசத்தால மோசமான ராசினாக்கா இந்த கடகராசி சொல்லிட்டு போலாம். எல்லார் மீதும் பாசம் வைக்கும். ஒருத்தரை கூட வந்துட்டு எடுத்தறிஞ்சு பேசுறதுக்கு வாய் வராது. கோவப்படுவாங்க, ஆனா பாசத்துல அழுகுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. சின்ன ஒரு அதாவது அடிச்சா கூட தாங்கிப்பாங்க, சொல்லு தாங்க மாட்டாங்க. இவங்க ஒரு குடும்பத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துடைய ஒட்டு மொத்த கஷ்டத்துக்கும் தன்னால போய் தலையை கொடுத்துக்கும். நிறைய பிரச்சனைகளை மறைச்சுக்கும். இது ஒரு தப்பு பண்ணுதுன்னு எல்லாரும் அடையாளப்படுத்தினா அந்த தப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்லதை யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா இது அந்த நல்லதை கூட வெளிக்காட்டாது. ஆனா எல்லாருக்கும் தப்பு, கடகராசியை மட்டும் ஈஸியா தப்பு சொல்லிடுவாங்க. மாடு மாதிரி உழைப்பாங்க, ஆனா அங்கீகாரம் கிடையாது. லட்ச ரூபாய்க்கு உழைப்பாங்க, அங்க பத்தாயிரத்துக்கு கூட யாரும் இவங்களுக்கு வந்து அந்த வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த பணம் கூட இழுபறியா போகும். எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற்றும். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்காக சிறிதளவு கூட, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கு பாயிட்டுன்ற அளவுக்கு இவங்க காட்டக்கூடிய பாசம் எவ்வளவோ காட்டி பார்த்தாச்சு, ஒரு கடுகளவு கூட இவங்களுக்கு திரும்ப வந்திருக்காது. உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்திருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க. ஒதுக்கப்பட்ட ராசினாக்க இந்த கடகராசி நீங்க சொல்லிட்டு போகலாம். எல்லாருக்கும் ஓடி ஓடி செஞ்சோம், இதை மட்டும் ஒதுக்கி வச்சிருவான். ஏன்னா நம்ம கடகராசிகளை இது அதுன்னு சொல்றேன்னா உங்களை அப்படித்தானே மத்தவங்க பாக்குறாங்க. உங்களுக்கு வந்து மனசே இல்லைன்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. தேவைக்கு வராங்க, அவங்க தேவை கழிஞ்சதும் உங்களை ஆஹ் டாடா பை பை அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. எங்கடா நான் செஞ்ச உதவி, உனக்கு செஞ்ச உதவி இல்லை, நான் ஒரு பர்சன்ட் எனக்காக நான் வந்து செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன். எத்தனை நாள் யோசிச்சிருக்கீங்க? எவ்வளவு அழுதுருக்கீங்க? யாராவது கொஞ்சமாவது கரிசனம் காட்டுறாங்களா? ஆனா கடகராசி யோசிக்கிறதுனா, அட போங்க, கடவுள் பார்த்துப்பாரு, எனக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு வரும், கடவுள் இப்படியே என்னை விட்டுற மாட்டாரு. ச்சே, எந்த மாதிரி மனசு பாருங்க, குழந்தை மனசு, வெள்ள மனசு, ஒரு ஈயரம் கூட துரோகம் நினைக்காதவன்.
கடவுளுக்கு நிகரான குணம் கொண்டவனே சொல்லலாம். கடகராசின்னு சொல்றதை விட கடவுளின் ராசின்னு சொல்லிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லவங்க கடகராசி. ஆண்களையோ பெண்களையோ என்ன சொல்றேன்னா, வீட்டுல இருக்கிறது மட்டும் இல்ல, கடகராசிக்காரங்களை நீங்க வந்து லவ் பண்றீங்க, திருமணம் பண்ணிருக்கீங்கனாக்கா நீங்க வந்து அதிர்ஷ்டசாலி. அவங்க ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல வந்து ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். சண்டை போடாதீங்க, கடகத்தை மட்டும் கஷ்டப்பட விட்டுறாதீங்க, அது பெரும் பாவம் உங்களுக்கு. ஸோ கடகராசி யாராவது நீங்க வாட்டி வதைக்கிறீங்க, அவங்கள ஒதுக்கி வைக்கிறீங்கனாக்கா உங்களுக்கெல்லாம் பின்னாடி தண்டனை இருக்கு. கடகராசி விடக்கூடிய ஒவ்வொரு துளி கண்ணீருக்குமே எல்லாரும் பதில் சொல்லியாகும். ஸோ இப்படிப்பட்ட கடவுளின் பிள்ளைகளான கடகராசிக்கு தலை பார்த்திருப்பீங்க, பிரம்மன் எழுதிய தலைவிதி. அப்படி என்னதான் நம்ம தலையில எழுதியிருக்காரு. கடகராசில இந்த வார்த்தையை நீங்க தெய்வத்துக்கிட்ட கேட்காத நாளே இருக்காது. என்னதான் என் தலையில எழுதி வச்சாங்களோ தெரியலையே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, என்னைக்குதான் என் தலைவிதி மாறும்? எல்லாரும் நல்லா இருக்காங்களே, தப்பு பண்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, என்னால தப்பும் பண்ண முடியல, நான் தப்பும் பண்ணது இல்லையா, ஆனா எனக்கு மட்டும் சோதனை மேல சோதனை, சோதனை மேல சோதனை, கஷ்டம் மேல கஷ்டம், ஏன்? இதுக்கான பதிலை நீ தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த பதிலுக்கான பதிவு தான் இது. தொடர்ந்து பதிவு பாருங்க, நிறைய சூட்சங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. முதல்ல கடகராசி அம்பிகை வழிபாடு தொடர்ந்து செய்யணும். துர்கையை வழிபாடு செய்யுங்க, லலிதாவை வழிபாடு செய்யுங்க, அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்மன் வழிபாடு கடகத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய விஷயம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே இனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இதோட அர்த்தம் என்னன்னா, கடகராசிகளுக்கு சகல சௌபாகியங்களும் முழுமையா கிடைக்கட்டும், அந்த அம்பிகையுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கட்டும்ங்கிறத வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். கடகராசி கஷ்டப்படக்கூடிய ராசி, நான் கடவுளின் ராசின்னு சொல்றேன். இப்போ உங்களுக்கு எனக்கு சண்டை, நான் சொல்றதை நான் தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. நீங்க இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நிமிஷத்துல கூட ஒரு பெருத்த சிந்தனை உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. மா இது வந்து சும்மா கூட்டம் வாக்கில அடிச்சு விடாத அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியம். உங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, இதை நம்ம எப்படி மாத்தணும், வேற இடத்துக்கு போலாமா, வேற வேலைக்கு போலாமா, நம்ம இங்க இருக்கலாமா, செய்யலாமா, இது போல உங்களுடைய எதிர்காலம் கருதி ஒரு சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும். இது உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆமாமா இப்படிதான் நான் சிந்திச்சேன். இதோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இந்த நிமிஷம் நினைச்சிருப்பீங்க. இது ரெண்டாவது. மூணாவது, ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருப்பீங்க. உங்களை சுத்தி எல்லாரும் பரபரப்பா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க நடு இந்த பதிவு நீங்க நடுராத்திரி பார்த்தாலும் சரிங்க, ஒரு மாதிரி அமைதி தேடி இருப்பீங்க, தனிமையில உட்கார்ந்துருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் இந்த பதிவு உங்களுக்கானதுங்கிறத தெளிவுபடுத்தக்கூடியது. இதோட இதுதான் பெரிய சூட்சம். உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர், அவருடைய படம் ஏதாவது இந்த பதிவு பார்த்த ஒரு நாள் பொழுதுல அது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தென்படும். அப்படி நடந்தாலையும் உங்களுக்கு தெய்வம் துணை இருக்குங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுக்கிறேங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எதுக்குமான்னு கேட்பீங்க. நம்ம அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பெயர், ஊர், உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர நாங்க வேண்டிக்கிறோம். இந்த கலியுகத்துல நம்ம நினைக்கிறது என்ன? அது கடகராசி நினைக்கிறது என்ன? நமக்காக யாராவது இருக்கான்னு சொல்லிட மாட்டாங்களா? கடகத்துடைய இயக்கமே இதுதான். அந்த இயக்கத்தை நம்ம இன்னைக்கு தீர்த்துருவோம். இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எப்பவுமே நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்குமே நாங்க என்னைக்கும் துணை நிற்போம். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னா, வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை காட்டணும். எங்களை நம்பி வரவங்க எங்க கிட்ட நம்பி ஜாதகத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்க, இதோட அந்த ராசிக்கான அமைப்பு எப்படி இருக்கு, இவங்களுக்கு எந்த வயதுல திருப்பு முனை வரும், இதோட அவங்க எந்த விஷயங்கள்ல மாத்திக்கிட்டா, எந்த மாதிரியான பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டா, எந்த தெய்வத்தை இவங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டா நல்லா இருப்பாங்க, இப்படி நிறைய சூட்சமங்கள் இருக்கு. ஆனா இப்ப நாங்க சொல்லக்கூடிய பலன்கள் என்ன? பொது பலன்கள். இப்ப வந்து கடகராசி, கடகராசியில கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ தனிப்பட்ட ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த பொது பலன்கள் எப்படி தனிப்பட்ட ஜாதகாருக்கு பொருத்தமாகும்னு இப்ப நீங்க யோசிப்பீங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நூத்துக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் பொது பலன்கள் உங்களுக்கு செட் ஆகுங்க. மீதி இருக்கிற அந்த இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில மாற்றம் கொடுக்கும். அது பெருசா நீங்க வந்து இது பண்ணிக்க வேணாம். இதெல்லாம் வச்சு பாக்குறப்பயே உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்க வந்து சமாளிச்சிட முடியும் லைஃப். அதாவது இப்போ ஒரு குழந்தை வந்து எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கு, ஒரு பத்தாவதோ பன்னெண்டாவதோ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கு. வாத்தியார் சொல்றாரு, மா பா இங்க பாரு, முழு புக்கை நீ படிக்க வேணாம், ஒரு பத்து பாடத்தை ஒரு வரி முக்கியமான கேள்விகள் கேட்கக்கூடிய பாடம் இது. குறிப்பா இதுல டூ மார்க் கேட்பாங்களா, ஃபைவ் மார்க்ஸ் கேட்பாங்களா, டென் மார்க்ஸ் கேட்பாங்களா, இப்படி ஒரு சூட்சமான வழிகாட்டுதல ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு கொடுத்துட்டா அந்த மாணவர்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நல்ல மதிப்பெண்களை எடுக்க முடியும். அந்த மாதிரி தாங்க இந்த பதிவு உங்களுக்கு பலன் கொடுக்கும், ஒரு வழிகாட்டும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னாக்கா நமக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பதிவு பாருங்க, நல்லதே நடக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உடைய கண்ணீருக்கு பதில் உண்டுங்க இந்த பதிவுல. யாரெல்லாம் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, நம்ம கஷ்டத்துல இருப்போம், ஆனா ஆஹ் உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க இப்படி எல்லாம் நம்ம வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டோம் முன்னாடி எல்லாம் நம்ம ஜம்முன்னு இருக்கிறதுக்கான நேரம் ஆரம்பம். ஏன்னா அந்த பதிவே உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கும். இப்போ நம்முடைய அதிபதி யாரு? சந்திரன். நம்முடைய மைனஸ் என்ன தெரியுமா? உணர்ச்சி வசப்படுறது. அதை நினைச்சே வந்துட்டு மனசுக்கு வந்து அமைதி இல்லாம போயிடும். என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க, ஒரு மனுஷங்க எப்படி இப்படி பேச முடியும்? கலியுகம். அவன் அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் தேவைக்காண்டி கூட போறவங்களே நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அதாவது சகோதரர்களால பாதிக்கப்பட்ட ராசி கடகராசி உண்டு. இல்ல எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, என் அண்ணன் தம்பியால் தான் நான் வாழ்றேன், என் அக்கா தங்கச்சியால் தான் வாழ்றேன் அப்படின்னாக்க நீங்க அதுல இருந்து ஓரளவுக்கு சேஃப்னு நான் சொல்லுவேன். ஆனா கடகராசி ஆஹ் எல்லா விதங்கள்லயுமே எல்லா உறவுகளாலுமே பாதிக்கப்பட்ட ராசின்னு நாங்க சொல்லுவோம். அதே போல ஈஸியா ஏமாறக்கூடிய ராசின்னு சந்திர பகவானை அதிபதி கொண்டவங்க நீங்க. சில நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன விஷயத்த கூட தாங்க முடியாது, அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஆனா உங்களுக்கான வழிகளை ஈஸியா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை நீங்க ஒரு கட்டத்துக்கு மேலதான் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஆனா நீங்க எந்த அளவுக்கு பாசத்துக்கு அடிமையோ அதே போல பகைக்கும் எதிரா நிப்பீங்க. ஒரு கை பாத்துலான்னு நிப்பீங்க. ஆனா உங்களை அந்த ஒரு கை பார்க்கலான்னு நினைக்கிற பட்சத்துல நீங்க ஒரு செகண்ட் யோசிச்சிருங்க, என்ன தெரியுமா? நிலை இல்லை உங்க மனசு. டேய் என்னடா இது, நம்ம போய் இவங்க கிட்ட பேசலாமா, நம்ம போய் இவங்க கிட்ட சண்டை போடலாமா அப்படின்னு யோசிச்சிருவீங்க. ஆனா அவங்க பண்ணது பெரிய துரோகமா இருக்கும். மற்ற ராசிக்காரெல்லாம் இருந்தாக்கா அதை வந்து முடிச்சு விட்டுலான்லாம் யோசிப்பாங்க. ஆனா நீங்க ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்தங்க கவுத்தன்னு செய்யவே மாட்டீங்க. நிறுத்தி நிதானிச்சு செய்யக்கூடியவங்க. தனக்கே ஒரு பத்து ரூபா நஷ்டமானாலும் பரவாயில்ல, மத்தவன் நல்லா இருந்துட்டு போட்டோம், ஆனா போனா போதுப்பா எனக்கு கடவுள் கொடுப்பாரு, இப்படி கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சகிப்புத்தன்மையோட கடந்து போகக்கூடியவங்க நீங்க. மா நிறைய சொல்ற உண்மைதான் உண்மைதான், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், நாங்க அப்படிதான் இருக்கோம், இதெல்லாம் நாங்க மாத்திக்கணுமா இல்ல இப்படியே இருக்கிறதா? கண்டிப்பா மாத்திக்கணும். நான் எல்லா இடங்களையும் சொல்ல உங்களால முழுசா மாத்திக்க முடியாது. ஒரு சில இடங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும், இவர்களால நமக்கு பாதிப்பு, இவங்க நமக்கு சுயநலமா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் மாறுதலை ஏற்படுத்திக்கோங்க. இதோட உங்களுடைய வாழ்க்கையுடைய சோதனைகள் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துல இருந்திருக்கும். அதாவது இளம் பருவத்துல இருந்து சிறு வயதுல இருந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். எங்கடா போறது, என்னடா பண்றது, ஏதுடா பண்றது, ஒண்ணுமே புரிஞ்சிருக்காது. ஆனா இருபத்தி எட்டு வயசுக்கு மேல ஒரு நல்ல திருப்பம் வரும். இதோட முப்பத்தி ஐந்து வயசுக்கு பின்னாடி முக்கியமான மாற்றம் வரும். தொழில் ரீதியா இல்ல உத்தியோக ரீதியா, திருமணம், குடும்பம், பணம், சொத்து சேர்க்க, இந்த மாதிரி. அதே போல உங்க வாழ்க்கைக்கு பிரச்சனைன்னு பார்த்துட்டோம்னா மன அழுத்தம் தான், நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, பணத்தால பிரச்சனை, குடும்பத்துல அன்பு இல்லாம இருக்கிறது, ஒரு தோல்வியை பார்த்தாவே மனசு உடைஞ்சு போறது. ஏன்னா கடகராசியால வந்து தோல்வியை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து பார்த்து பார்த்து செய்யும், உண்மையா உழைக்கும், கடினம் உழைக்கும். ஆனா ஈஸியா இவங்களோட உழைப்பை அடுத்தவன் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பான். அப்போ உழைப்புக்கேற்ற வெற்றிகள் வந்துட்டு மத்தவங்க சூடிக்கிட்டு போறாங்க, இவங்க அப்ப தோல்வி அடைகிறாங்க. அது வந்து தாங்கிக்க முடியாது. ஏன்னா நான் உண்மையா உழைச்சேன்ல, எனக்கு ஏன் கிடைக்கல, இப்படி அழுகக்கூடிய ராசியும் கடகராசி. ஆனா இவங்களுடைய மன தைரியம் ஒண்ணு இருக்கு தெரியுமா, அந்த இடத்த மட்டும் யாராலுமே வந்துட்டு சீண்டவே முடியாது. வருத்தப்படுறாங்க, உணர்ச்சி வசப்படுறாங்க அப்படின்னாக்கா இவங்க வீக்கான்னு நினைச்சாக்க இவங்கள மாதிரி ஒரு திடகாத்திரமான ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. வச்சா வச்சதுதான். அந்த இடத்த யாரும் டச் பண்ணாம இருந்தீங்கன்னாக்க எல்லாருக்கும் நல்லது. சரிங்களா? இதுல வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், திங்கட்கிழமைகள்ல காலை நேரத்துல சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யறது சிறப்பு. அதே போல சிவபெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் போறது இவங்களுக்கு இன்னும் வந்துட்டு மேன்மையை கொடுக்கும், மன உறுதியை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும். அதே போல வருஷத்துக்கு ஒரு முறை நவகிரக சாந்தி யாகம் பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அடுத்ததா தாயாரை போல் பராமரிக்கும், அதாவது உங்க தாய் மாதிரி உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய தேவி வழிபாடு, துர்கை வழிபாடு, லலிதா வழிபாடு, அம்பாள் வழிபாடு, நான் முன்னாடி சொன்னதான். அம்மன் வழிபாடு எதை செஞ்சாலும் கடகராசிகளுக்கு மேன்மை ஏற்படுத்தும். அதே போல எந்த கோயிலுக்கு போனா உங்க வாழ்க்கை சிறக்கும், நோட் பண்ணிக்கோ. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் மொத்த விஷயம். ஏன்னா அங்க யார் இருக்காரு? சிவபெருமான் இருக்கார். சந்திரனுடைய பலம் பெறுவதற்கு, குடும்ப வாழ்க்கையில அமைதி கொடுக்கறதுக்கு இந்த கோயில் உங்களுக்கு சிறப்பு. அதே போல கச்சபேஸ்வரர் கோயில் காஞ்சியில இருக்கு. சந்திர பகவான ஏதாவது கிரகதோஷங்கள் இருந்துச்சுனாக்கா அது நீங்கும். அதே போல திருமணஞ்சேரி சிவன் கோயில், வாழ்க்கை துணையால பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல மகிழ்ச்சி வேணும்னு நினைச்சா இந்த கோயிலுக்கு போகலாம். அடுத்த திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு, மன அமைதி, திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, அனைத்து விஷயங்களுக்குமே இந்த அம்மன் வழிபாடு சூப்பருங்க. அதே போல உடைய வாழ்க்கை மாறணும், என்னத்தை நான் மாத்திக்கிட்டா என் வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, உடைய நல்ல எண்ணங்களை அதிகமா வச்சுக்குவோம். அதாவது பாசிட்டிவான திங்கிங் வச்சுக்குவோம். நடக்காது, இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, இந்த மாற்றா யோசிக்கிறது.
நெகட்டிவா யோசிக்கவே கூடாது. வந்து என்னைக்குமே கடகராசிக்கு செட்டே ஆகாது. எப்பவுமே பாசிட்டிவான திங்கிங் மட்டும்தான். அடுத்து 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 அட தலை போற ஆபத்தாவே இருக்கட்டுங்க, அந்த இடத்துல கூட நான் தப்பிச்சிருவேன்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டா போதும், கண்டிப்பா நீங்க தப்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதே போல தியானம் பண்ணுங்க. நிறைய வந்து கோயில் குளம்னு புனித யாத்திரை போயிட்டு வாங்க. இது எல்லாமே உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பெரும் சக்திகள். புரிஞ்சுதுங்களா? இப்ப கடகராசிக்காரங்க முதல்ல நீரை போல நெஞ்சம், ஒளியை போல உள்ளம், மழையை போல ஆசை, காற்றை போல சஞ்சலம். ஆனா எதையும் தாங்கும் சக்தி இவங்களுக்கு இயற்கையிலே உண்டு. மத்தவன் நினைப்பான், அவ்வளவுதான் முடிஞ்சு, இவெல்லாம் எழுந்து வரமாட்டா, இவன்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சுப்பா, இதுங்கெல்லாம் எங்க நல்லா இருக்க போகுது, இப்படி மத்தவங்க பேசிட்டே இருந்திருப்பான். திடீர்னு பார்த்தா அசுர வளர்ச்சியில கடகம் நிற்கும். ஏன்னா தன்னம்பிக்கை என்னைக்கு விட்டு கொடுக்காதவங்க, தாய் பாசம் அதிகம், கருணை கொண்டவங்க. ரோட்ல ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா கூட மனசு தாங்காது, உடனே அழுகக்கூடிய ராசியுமே இவங்களதான் இருப்பாங்க. அடா பெரிய பா பார்க்க அவ்வளோ கரடுமுரடா இருக்காருப்பா, ஆனா திடீர்னு அழுதுட்டாரு. கேட்டு பாருங்க, கடகராசியா இருப்பாங்க. மீச கசெல்லாம் வச்சிருப்பாரு, பாசத்துக்கு அப்படியே பைத்தியம். இதுல கடகராசிக்காரங்க கல்வியில இடைவெளி வந்திருக்கும், அழுத்தம் அதிகம், நிறைய வந்து மன அழுத்தத்துக்குள்ள போவீங்க. அதுக்கெல்லாம் வேணாம் சாமி, இடம் கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி நம்பிக்கை இழப்பு, கண்மூடித்தனமா நம்புவாங்க கடகராசி. ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டா போதும், அவங்க வந்து தப்பாவே இருப்பாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல இலக்கணத்தை சே-, தேர்ந்தெடுப்பாங்க. மத்தவங்க கிட்ட அப்படியே உயர்வா பேசுவாங்க, அங்க ஒண்ணும் இருக்காது. ஆனா இவங்க விரும்பிட்டாங்க இல்லையா, அந்த நபரை விட்டு கொடுக்க மனசு வராது. அதே போல மோசடியால பாதிக்கப்படக்கூடிய ஆசை, ந-, நிறைய துரோகங்கள் வந்துட்டு இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை திருப்புமுனை ஏற்படுறது இருபத்தி எட்டு வயசு, முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுல தொழில், குடும்பம், சொத்து சேர்க்கிறது, பதவி உயர்வு, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நடக்கும். நாற்பது வயசுக்கு பின்னாடி நிதானமான அமைதியான வாழ்க்கை அமையும். அதே போல கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு எந்த காலத்துல அமையும்னா சந்திரன், குரு, செவ்வாய் இந்த அமைப்புகளை பொறுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள கோடீஸ்வரர் ஆகிறதுக்குரிய யோகம் இருக்கு. ஓகேங்களா? அதே போல லக்னாதிபதி சுக்கிரன் வலிமையான நிலையில இருந்துட்டாருனாக்கா நிச்சயமா நீங்க கோடீஸ்வரர் ஆகிடுவீங்க. இந்த கோடீஸ்வர யோகத்தை இன்னும் நீங்க மேன்மைப்படுத்திக்கினாக்கா தான தர்மம் அதிகமா செய்யுங்க. வீண் சண்டைகளை தவிர்த்துக்கோங்க. தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைங்க. அன்னதானம் பண்ணுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாம் ரொம்ப முக்கியம். இதோட திங்கக்கிழமையில சந்திரனை போட்டுருங்க. சந்திர பகவானுக்கு பால், வெள்ளை புஷ்பம், அதே போல வெள்ளை பணம் கொழுந்து இதெல்லாம் வச்சு சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் ஓம் சோமாய நம இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அம்மன் வழிபாடு, அகிலாண்டேஸ்வரி, மாரியம்மன், காமாட்சி இந்த தெய்வங்களுடைய வழிபாடுலாம் மன அமைதி கொடுக்கும். பூஜை நடத்தினாக்க சந்திர தோஷ நிவாரணம் ஹோமம், நவகிரக ஹோமம், இதை வருஷத்துக்கு ஒரு முறையா பண்ணணும்.
இதை அடுத்து திருக்கடையூர் அபிராமி அம்மன் வழிபாடு, ஆயுள் நீட்டிக்கிறதுக்கு, குடும்பத்துல அமைதி ஏற்படுறதுக்கு. அதே போல நீங்க எந்த திசையில படுக்கணும்? வடகிழக்கு திசையை நோக்கி படுக்கணும். ஏன்னா அங்கதான் வந்து சந்திரனுடைய சக்தியை அதிகரிக்கும். தலை வந்து வடக்கு பக்கமா, கால் வந்து தெற்கு பக்கமா இருக்கணும். மனம் நிம்மதி கிடைக்கும், உங்களுடைய கனவுகள் நனவாகும். வீடு எப்படி இருக்குன்னாக்கா நீல கலரு, வெள்ளை கலரு, வெளிர் பச்சை, இந்த நிறங்கள்ல நீங்க வீட்டை அமைச்சுக்கிட்டா சந்திரனுடைய சக்தி அதிகமாகும். இதோட வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில சந்திர பகவானுடைய படம் அல்லது ஏதாவது ஒரு சாமி படத்தை நீங்க வந்து அங்க வைக்கலாம். அதே போல தோஷம் நீங்கிறதுக்கான வழி, சந்திரனுடன் கூடிய ராகு கேது, இது வந்து பாவம் இருக்குன்னா அதனால ராகு கேது பூஜை, காளியம்மன் வழிபாடுலாம் உங்களுக்கு முக்கியம். அதே போல தினமும் காலையில ஆறு மணிக்கு ஓம் சோம சோமாய நம இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதே போல உங்களுடைய மன அழுத்தம் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு அப்படின்னாக்கா ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றதுங்க பவர் ஏற்றக்கூடிய விஷயமாவே இருக்கும். அதே போல உங்களுக்கான சூட்சமம் அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசிக்காரர்கள் நம்பிக்கையால அடிக்கடி மோசடி அடையக்கூடியவங்க. இதனால யார்ட்டையும் நீ ஏமாறக்கூடாது. நிதானமா இருங்க, சிக்கனமா இருங்க. ரகசியமான வாழ்க்கை தான் உங்களுக்கு ரொம்ப தேவை. யார்ட்டையும் வெளிப்படைத்தன்மையோட கடகராசி இருந்துச்சுன்னா போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்கு நிறைய செஞ்சு விட்டுருவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நல்லதே நடக்கும். இறைவனை போற்றுங்க. மன அமைதியோட முன்னேற பாருங்க. வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. கடகம் நினைச்சா போதும். மத்தவங்க என்னங்க சொல்றது, நம்ம நல்லா இருக்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல், உங்களுடைய நம்பிக்கை, இது எல்லாமே ஒட்டு மொத்தமா கடகராசியை பொலிவடைய வைக்கும், வாழ்க்கையில முன்னேற வைக்கும். வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு, வேற யார் கையிலயும் இல்லை. நீங்க முடிவு பண்ணிட்டா போதும், சீரும் சிறப்புமா அப்படி வந்துடலாம். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். பிரம்மன் எழுதியது இவ்வளவுதாங்க. அழகா மாத்தி அமைச்சுக்கோங்க. விதியை மதியால் வெல்வீங்க.